Tamil Nadu முழுக்க SIR பணி ரொம்ப வேகமா நடந்துட்டு இருக்கு. SIR பொறுத்தளவுல ஒரு சைட்ல SIRக்கு எதிரான வாதங்களும் முன்வைக்கப்படுது, இன்னொரு சைட்ல SIRக்கு ஆதரவாகவும் நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. ஸோ SIR சம்பந்தப்பட்ட நிறைய செய்திகள் வந்துகிட்டே இருக்கு. இந்த செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா Way2News ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஆப்புக்கான லிங்கை நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணிருக்கோம்.
Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் நம்மோடு இணைந்திருக்காங்க. வாங்க பேசலாம். அதற்கு முன்பாக நம்ம தொடர்ந்து வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை தான், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நீங்களும் பெரிய ஆதரவை கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. இந்த ஆதரவை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. பெரிய நன்றிகள். வணக்கம்.
வணக்கம்.
Sengottaiyan அப்படின்ற பேரு தான் கடந்த ஒரு 3-4 நாளா தமிழ்நாடு அரசியல்ல ஒரு பேசு பொருளா இருந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. Sengottaiyan அவர்கள் Vijay தலைமையில TVKவில் ஜாயின் பண்ணியிருக்காரு. அவருடைய ஆதரவாளர்களும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ 50 ஆண்டுகளாக புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அப்படின்லாம் சொல்லி அரசியல் பண்ண Sengottaiyan அவர்கள் இனிமே வெற்றி தலைவர் Vijay அப்படின்னு சொல்லி அரசியல பண்ண போறாரு. ஸோ முதற்கட்டமாக இந்த இணைப்பை எப்படி பாக்குறீங்க?
ஆமா, Sengottaiyan அவர்கள் ஃபுல்லா இப்ப டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிட்டாரு, டிஃப்ரெண்டான ஒரு பொலிட்டிஷியனா மாறிட்டாரு. மாற்று அரசியல் இந்த விஷயங்கள்லாம் பத்தி பேசுறாரு, அரசியல் மாற்றை பத்தி இப்ப பேசிட்டு இருக்காரு. ஸோ கம்ப்ளீட்டா மாறிட்டார், முன்ன மாதிரி இப்ப இல்லை. அப்புறம் நடக்கிற விஷயங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது காலையில இருந்து பாருங்க, Media ஃபுல் ஹைப்பர்ல இருக்காங்க, ஹைப்பர் மோட்ல இருக்காங்க. Sengottaiyan அவர்கள் உட்கார்ந்தாரு, எந்திரிச்சாரு, காருக்குள்ள ஏறுறாரு, இறங்குறாருன்னு எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி கவர் பண்ண வேண்டிய நியூஸ் ஒன்றும் கிடையாது. என்ன நடக்குது, அவரோட ஸ்டாண்ட் என்ன, என்ன டெவலப்மெண்ட், அதோட முடிச்சுக்கலாம். இது என்னமோ பெரிய பயங்கரமான ஒரு நியூஸ் வெடிச்ச மாதிரி காலையில இருந்து ஃபுல்லா கவரேஜ் கொடுக்குறாங்க. எனக்கு தெரிஞ்ச இபிஎஸ்க்குலாம் அந்த மாதிரி கவரேஜ் கிடைச்சு நான் பார்த்ததே கிடையாது டிவியில. ஏதாவது ஒரு தடவை இந்த மாதிரி கம்ப்ளீட்டா பரபரப்பான லைவ் எல்லாம் போட்டிருப்பாங்களா? ஸோ என்னன்னா, Media வை பொறுத்தளவுல அவங்க நினைச்சா ஒரு பரபரப்பை கிரியேட் பண்ண முடியுது. எல்லா மீடியாட்லையும் அங்க அனுப்பி சுத்தி கேமராவெல்லாம் பயங்கரமா காட்டிட்டு மைக்லாம் நீட்டிட்டு எல்லாரும் பதட்டமா இருந்தாங்கன்னா, ஒரு அது முக்கியமான நியூஸோ இல்லையோ, ஆனா ஒரு பதட்டத்தை ஆர்டிபிஷியலா இவங்களே கிரியேட் பண்ணிடுறாங்க. ஒன்றும் பெரிய நியூஸ் ஒன்றும் இல்லை. Sengottaiyan அவர்களுக்கு அதிமுக இடம் இல்லைன்றது சில மாதங்களுக்கு முன்னவே நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. இப்ப எக்ஸ்ட்ரா ஒரு டெவலப்மெண்ட் என்னன்னா, TVKன்ற ஒரு புது கட்சியில போய் சேர்றார். ஒரு வகையில பார்க்கும்போது இது அவருக்கு ஒரு டீ ப்ரொமோஷன் மாதிரி தான். ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இடத்துல பவர்ஃபுல்லான கட்சியில இருந்த ஒரு பெரிய லீடர் இன்னைக்கு ஒரு புது கட்சியில சேர்றாருன்னா அது ஒரு வகையான ஒரு டீ ப்ரொமோஷன் மாதிரி தான். அதுக்கு இவ்வளவு பெரிய ஹைப் எல்லாம் கொடுக்க வேண்டிய தேவை கிடையாது. பட் இருந்தாலும் நம்ம Media வை பொறுத்தளவுல அவங்களுக்கு ஏத்த நியூஸ் அது. அவங்களால இஷ்யூஸ்லாம் இன்னைக்கு பேச முடியாது. ஸோ இப்ப Sengottaiyan அவர்கள் TVKல போய் சேர்றாருன்னா அவங்களுக்கு இது பெரிய ஒரு வரப்பிரசாதம், அல்வா சாப்பிட்ற மாதிரி காலையில இருந்து அதை வச்சு பேசி நீ பாருங்க, அடுத்தது அதிமுக கேம்பே காலி ஆயிரும், அதிமுகல இருந்து ஏகப்பட்ட பேர் இங்க வர போறாங்க, ஏற்கனவே நிறைய மாஜிக்கள் அதிருப்தியில இருக்காங்க, அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட நியூஸ் வரும்.
அல்வா சாப்பிட்ற மாதிரி.
இப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு சாயங்காலம் இது எல்லாத்தையும் பேச ஆரம்பிச்சிருவாங்க லைவ்ல உட்காந்து.
டிபேட்ல.
சாயங்காலம் வரைக்கும் இந்த லைவ் போய்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் லைவ் முடிஞ்சதுக்கு அப்புறம் டிபேட்ல இதெல்லாம் பேசுவாங்க. Sengottaiyan கூட அப்படிலாம் யோசிச்சிருக்க மாட்டார். நம்ம ஆளுங்க எல்லா ஆங்கிள் இருந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க.
அதுல இருந்தா அவரே ஒரு ரூட் எடுப்பார், பரவாயில்ல இந்த ரூட் ரெடி கரெக்டா இருக்குன்னு.
அப்படி ஒரு மாதிரி ஃபிக்ஷன் நான் ஃபிக்ஷன் எல்லாம் கலந்து டிஸ்கஷன்ஸ் நடந்துட்டு இருக்கும். ஸோ அது சோகமான விஷயம் என்னன்னா, அதான் ஒன்றும் பெருசா பேசுறதுக்கு சப்ஸ்டன்ஸ் இல்லை. Sengottaiyan அவர்களை வச்சு இனி ஒரு 1-2 வாரம் ஓட்டுவாங்க. அதுக்கப்புறம் ஓபிஎஸ் ஏதாவது பண்ணுவாரு, அதை வச்சு ஒரு 1-2 வாரம். அதுக்கப்புறம் டிடிவி ஏதாவது பண்ணுவாரு. அப்புறம் இன்னொரு சைட்ல Vijay அப்பப்போ நடுவு நடுவில் வந்துட்டு போவாரு. அவர் வந்தாருன்னா ஒவ்வொரு தடவை வெளில வரும்போதும் ஒரு 2-3 டேஸ் அவரு பேசு பொருளா இருப்பாரு. இதெல்லாம் பேசி இஷ்யூஸ் எதுவும் பேசாம கம்ஃபர்டபுளா திமுகவை காப்பாத்தலாம். திமுகவுக்கு எதிரான எந்த நியூஸையும் போடுறது கிடையாது. அதிமுகவுக்கு டேமேஜ் ஏற்படுத்தக்கூடிய நியூஸுக்குள்ள போட்டுக்கிட்டே இருக்கிறது. எனக்கு தெரிஞ்ச அதிமுக செகண்ட் பிக்கஸ்ட் பார்ட்டி, ஒரு எதிர்கட்சி தலைவர் இபிஎஸ், அவருக்கு இந்த மாதிரி கவரேஜ் எல்லாம் கிடைச்சு நான் பார்த்ததே இல்லை. இவ்வளவு பரபரப்பா கேமராவோட போய் அவருக்கு கவரேஜ் எல்லாம் கொடுத்து நான் பார்த்ததே இல்லை. ஒரு தடவை கூட நான் பார்த்தது இல்லை. அவரு சிஎம்ஆ இருக்கும்போது கூட அப்படி கிடைச்சு நான் பார்த்தது கிடையாது.
ஓகே, அவர் டேமேஜ் பண்றதுனா கொடுத்துருவாங்க.
சசிகலா அவர்களுக்கு கிடைக்கும், டிடிவி அவர்களுக்கு கிடைக்கும், ஓபிஎஸ் அவர்களுக்கு கிடைக்கும், Sengottaiyan அவர்களுக்கு கிடைக்கும், Vijay கிடைக்கும். இபிஎஸ்க்கு இப்படி கிடைச்சு நான் பார்த்ததே இல்லை. இந்த பரபரப்போட, இந்த அக்ரஷனோட, ஒரு அர்ஜென்சியோட Media அப்படி போய் பார்த்துருக்கோமா? காலையில இருந்து ஃபுல்லா லைவ் எல்லாம் போட்டு நான் பார்த்ததே இல்லை. ஸோ அதனால Media வோட கண்டிஷனையும் இது காட்டுது. ரெண்டாவது, Sengottaiyan அவர்கள் நம்ம நேத்தே பேசுனது போல ஒரு அட்வைசரா இருக்கலாம். Vijay க்கு ஒரு அட்வைசர் அப்படின்ற கெப்பாசிட்டியில ஒர்க் பண்ணலாம். ஆனா அவர் பேசக்கூடிய அரசியல்லாம் பெருசா ஈடுபடாது. இப்ப மாற்று அரசியல்லாம் பேசுறாரு, அதுவே ரொம்ப அபத்தமா இருக்கு. Vijay அவர்கள்
Vijay மாற்று அரசியல் தானே பேசுறாரு.
அதுதான் சொல்றேன், அங்கதான் பெரிய முரண் இருக்குன்றேன். Vijay பேசுறது மாற்று அரசியல். சோ இப்ப இருக்கக்கூடிய அதிமுக திமுக இவங்கெல்லாம் சரியில்லை, அப்படி அதுக்கு நான் மாற்று அப்படின்னு சொல்றாரு. இப்ப Sengottaiyan அவர்கள் அதே அதிமுக இருந்து வந்தவர் தானே. சோ நீங்க எதெல்லாம் தவறுன்னு சொல்றீங்களோ அதெல்லாம் அதிமுக நடக்கும்போது அமைதியா இருந்தவர் தானே, அதுல ஒரு பார்ட்டா இருந்தவர் தானே. சோ உங்களோட குற்றச்சாட்டு என்ன? அதிமுக திமுக ஊழல் இருக்கு, அந்த ஊழல் அரசுல ஒரு பார்ட்டா இருந்தவர் தானே Sengottaiyan. அதிமுக திமுக எல்லாம் காசு டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க, Sengottaiyan அவர்கள் பண்ணாரான்னு நமக்கு தெரியல. ஆனா அதெல்லாம் செய்யக்கூடிய கட்சியில குவைட்டா இருந்தவர் தானே, அதெல்லாம் ஏத்துக்கிட்டு இருந்தவர் தானே. இப்பதானே அவருக்கு மாற்று வேணும்னு தோணுது. இப்ப மாற்று வேணும்ன்ற அந்த எண்ணம் வர்றதுக்கு முன்னாடியும் டெல்லிக்கு போய் அங்க இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள் எல்லாம் சந்திச்சு எடுத்து இதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் தான் தமிழ்நாட்டுக்கு மாற்று வேணும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு அவர் வரார். சோ அவருக்கு ஃபர்ஸ்ட் அதிமுக இடம் இல்லை. ரெண்டாவது டெல்லிக்கு போய் சில காய்களை நகர்த்த முயற்சி பண்றாரு, அதுவும் சரியா ஒர்க் அவுட் ஆகல. அதுக்கப்புறம் இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழ் மக்களுக்கு மாற்று வேணும் அப்படின்ற அந்த புரிதல் Sengottaiyan உக்கு வருது. ஸோ இப்ப தமிழ் மக்களுக்கு மாற்று வேணும்ன்ற தேவை இருக்கா, Sengottaiyan அவர்களுக்கு ஒரு இடம் தேவைப்படுதா? அதானே இங்க கேள்வி. ஸோ Sengottaiyan அவர்களுக்கு பர்சனலா இப்ப இந்த ஒரு ஸ்பேஸ் தான் இருக்கு. இது ஒன்றும் அவர் ஒன்றும் கார்னர் பண்ணிலாம் நம்ம பேச வேண்டாம், இப்படிதான் எல்லா பொலிட்டிஷியன்ஸும் ஃபங்க்ஷன் ஆவாங்க. பட் இதை நான் ஏன் ஸ்பெசிஃபிக்கா சொல்றேன்னா, அவரு மாற்று அரசியல்லாம் பேசும்போது அது பெருசா எடுபடாதுன்னு சொல்ல வரேன்.
ஓகே.
ஏன்னா இப்ப Vijay பேசினா கூட ஓரளவுக்கு எடுபடும். அஃப்கோர்ஸ் அதை நான் நம்பல, பட் Public ஓரளவுக்கு நம்புவாங்க. ஏன்னா அவருக்கு பெரிய பேகேஜ் கிடையாது, அரசியலுக்கு அவர் புதுசா வந்திருக்காரு. ஆனா Sengottaiyan அவர்கள் மாற்று அரசியல், Vijay தான் அடுத்த மாற்று புனித அரசியல்னா ஏதோ வார்த்தை யூஸ் பண்ண மாதிரி எனக்கு.
ஆமா ஆமா, 26ல புனித ஆட்சி
புனித ஆட்சி அதெல்லாம் என்னன்னு அவரு தான் விளக்கணும். TVK தான் அதுக்கெல்லாம் எக்ஸ்பிளேஷன் கொடுக்கணும். புனித ஆட்சின்னா அதாவது இருக்கா என்ன?
இருக்கு, Vijay தலைமையில வரும்ல.
புனித ஆட்சின்னா அது என்னன்னு எனக்கு புரியல. ஏன்னா இந்த மாதிரியான புனித ஆட்சி இந்த விஷயம்லாம் நம்ம ரிலிஜியஸ் டெக்ஸ்ட்ல தான் நம்ம பார்ப்போம், ரிலிஜியஸ் டெக்ஸ்ட் புக்ல தான் நம்ம பார்ப்போம். இது கூட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு அப்சர்வேஷன் தான். Vijay ஏதோ ஒரு கடவுளுக்கு நிகராக கனெக்ட் பண்ணி பேசுற ஒரு விஷயம் ஸ்டார்டிங்ல நடந்துட்டு இருக்கு. அவர் ஒரு மீட்பர்னு சொல்றதா இருக்கலாம்.
ஆமா ஆமா,
இப்ப இங்கேயும் ஒரு புனித ஆட்சி அவர் வந்தாருன்னா கொடுப்பாருன்னு சொல்றாங்க. அப்கோர்ஸ் அதுல டைரக்டா ரிலிஜியஸ் கனெக்ஷன் இல்ல, பட் ஏதோ ஒரு வகையில ஒரு ரிலிஜியஸ் ஸ்டைல்ல அவர் பொட்ரே பண்ற விஷயமும் நடக்குது. மேபி அதை அவர் விரும்புவாருன்றது சில பேருக்கு தெரிஞ்சிருக்குமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு தலைவருக்கு எது பிடிக்குன்ற விஷயம் லைட்டா மற்ற ஆட்களுக்கு சுத்தி இருக்கும் கிடைச்சிருச்சுன்னா அந்த ஸ்டைல்ல அவரை புகழ்வாங்க.
அது அவர் விரும்புவார்.
ஆமா, ஸோ அதனால இந்த புனித ஆட்சின்னு சொல்றது, அவரை மீட்பர்னு சொல்றது, மீட்பர் நிறைய பேர் பேசிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, மீட்பர்னு பேசுனாங்க, ரைட் அப்லாம் எழுதினாங்க.
ஸோ ஏதோ ஒரு வகையில அவருக்கு அது பிடிக்குமான்னு எனக்கு தெரியல. பட் இது இந்த ஒரு யூனிக்னஸ் இருக்கு, அதுவும் நடந்துட்டு இருக்கு. அதனால ஒரு அரசியல் பாயிண்ட்ல இருந்து பார்த்தோம்னா பெருசா ஓரளவுக்கு Vijay க்கு அவர் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். Sengottaiyan அவர்கள் Vijay க்கு அட்வைஸ் கொடுக்கறதா இருக்கலாம். ஏன்னா அவருக்கு பெரிய வாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, பெரிய ஸ்டேச்சரும் இருக்கு. நிறைய லீடர்ஸ் எப்படி இருப்பாங்கன்னா, இன்னொரு பெரிய லீடருக்கு அட்வைசர் அப்படின்ற கெப்பாசிட்டில இருந்து செயல்பட முடியாது. ஏன்னா அந்த லீடருக்கு பிடித்த விஷயங்கள் என்ன, அவங்களுக்கு ஏத்த மாதிரி எல்லாராலையும் ஒரு பெரிய லீடரோட கனெக்ட் ஆக முடியாது. சில பேருக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கும், அவங்களுக்கும் பெரிய ஸ்டேச்சர் இருக்கும், பெரிய லீடருக்கு ஏத்த மாதிரியான ஒரு ஸ்டேச்சர் இருக்கும். ஸோ அவங்களோட சமமா இருந்து பேசுறதுக்கு அந்த கெப்பாசிட்டிலாம் இருக்கும். அது எல்லாருக்குமே இருக்காது. ஸோ Sengottaiyan உக்கு அந்த விஷயம் உண்டு. அதனாலதான் அவரு ஜெயலலிதா அவர்களோடையும் க்ளோஸா இருந்தாரு. இப்ப Vijay யோடையும் அந்த விஷயத்தை அவர்னால பண்ண முடியுது. அந்த லெவல்ல அவர்னால பண்ண முடியும். பட் ஒரு லீடரா பொலிட்டிக்ஸ்லாம் கையில் எடுத்து, ஏன்னா அவரோட பொலிட்டிக்ஸ் இவ்வளவு பேசிக்கா இருக்கு இப்ப, பிளஸ் உங்களுக்கு பெரிய பேகேஜும் இருக்கு, நீங்களே part of the whole system. So நீங்க ரொம்ப மாற்று அது இதுன்னு பேசினா நேச்சுரலா அடுத்த Public வந்து கேட்பாங்க, சார் நீங்களே அங்கிருந்தானே சார் வந்தீங்கன்னு கேட்பாங்க. அதனால பார்ப்போம்.
இன்னைக்கு நான் திருத்திட்டேன்னு சொல்லுவாரு, மாறிட்டேன்னு வாரு.
நீங்க டக் டக்குன்னு இப்படி மாறினீங்கன்னா அப்புறம் திருப்பி மாறி அந்த பக்கம் போறதுக்கும் வாய்ப்பு இருக்குல்ல.
ஓகே
இப்ப நான் திரும்பி மாறிட்டேன்ற சொல்லிடலாம்ல.
ஓகே,
பொலிட்டிக்ஸ்ல எப்பவுமே நீங்க you turn அடிக்கிறது வந்து உங்களுக்கு நல்லது கிடையாது. அப்படியே you turn அடிக்கிறீங்கன்னா you turn அடிக்கலன்னு சொல்லிட்டு அடிக்கணும். நான் என் ஸ்டாண்ட்ல கரெக்டா தான் இருக்கேன். தமிழ் தேசிய கட்சியில இருந்து நீங்க திமுக போய் சேர்றீங்கன்னா நான் என் ஸ்டாண்ட்ல எல்லாம் மாறல, திமுக தான் தமிழ் தேசியம் பேசுதா, நீங்க எப்பதான் புரிஞ்சிருக்குன்ற மாதிரி வேணா கொண்டு போயிடலாம். ஆனா நீங்க இல்ல நான் தப்பு பண்ணிட்டேன் அப்ப அப்படின்னு சொன்னீங்கன்னா மக்கள் உங்களை நம்ப மாட்டாங்க. ஒரு நல்ல தலைவருக்கான குவாலிஃபிகேஷன் அது கிடையாது. அதனாலதான் Vijay அவர்கள் பேசும்போது நம்ம அன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணோம்ல, அவர் மறைமுகமா என்ன சொல்றாரு, நான் கூட திமுகவுக்கு தான் ஓட் போட்டுன்ற தொனியில அவர் பேசினது கூட தப்புன்னு நம்ம சொன்னது என்னன்னா, நீங்க அப்பாவியா ஏமாந்த மாதிரியான ஒரு இமேஜை கிரியேட் பண்ணக்கூடாது. நீங்க அறியாமையில தெரியாம ஒரு விஷயத்த நான் பண்ணிட்டேன்ற அந்த அந்த ஒரு இமேஜை நீங்க மக்களுக்கு கொடுக்கவே கூடாது. மக்களை பொறுத்தளவுல Vijay க்கு எல்லாம் தெரியும், ஒரு தலைவர்னா அவருக்கு எல்லாம் தெரியும், நம்ம அவரை ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற அந்த கான்பிடன்ஸ் கொடுக்கணும். ஸோ நான் தப்பு பண்ணிட்டேன், தெரியாம அந்த தவறான விஷயத்த பண்ணிட்டேன்ற மாதிரி நீங்க பண்ணக்கூடாது. அதனால நல்லா டாமினன்ட் ஆட்கள் பார்த்தீங்கன்னா நிறைய தப்பு பண்ணாலும் ஒத்துக்கவே மாட்டாங்க.
ஓகே, இப்போ Sengottaiyan அவர்கள் இங்க வந்திருக்காரு. ஆனா அவரு இதற்காக தேர்ந்தெடுத்த நாள் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, உதயநிதி அவருடைய பிறந்த நாள் இன்னைக்கு. ஸோ இந்த நாள்ல வந்து அவர் இங்க வந்து சேர்ந்திருக்காரு. நேற்று கூட வந்து சேகர்பாபு அவர்கள் அவரை மீட் பண்ணி அந்த ராஜினாமா லெட்டர் கொடுக்க போன இடத்துல மீட் பண்ணி பேசுனதாக ஒரு செய்தி. நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க, ஆனா வந்து நாளைக்கு பண்ணாதீங்க, அடுத்த நாள் அதெல்லாம் அடுத்த நாள் பண்ணிக்கோங்க, ஏன்னா உதயநிதி அவர்களுடைய பிறந்த நாள் வருது, அது வந்து டிஸ்டர்ப் ஆயிடும் ஸோ அப்படின்னு சொன்னதாக கூட சொல்றாங்க. ஸோ இந்த தேதியை அவரு தேர்ந்தெடுக்க என்ன காரணமாக இருக்கும்? ஒரு ஆக்சிடென்ட் சாதாரணமா தேர்ந்தெடுத்துருப்பாங்களா அல்லது அதுக்குள்ள ஒரு பொருள் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இப்ப நான் உங்ககிட்ட இருந்து ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறேன்னா எனக்கு ஏதோ ஒரு கனெக்ஷன் உங்களோட இருக்கணும், ஏதோ ஒரு லெவரேஜ் உங்ககிட்ட எனக்கு இருக்கணும். மகாபிரபு இன்னைக்கு நீங்க லீவ் எடுக்காதீங்க, நாளைக்கு எடுங்க அப்படின்னு நான் சொல்லணும்னா நீங்க இந்த ஆபீஸ்ல முதல்ல ஒர்க் பண்ணணும். இல்ல சம்பந்தமே இல்லை நீங்க பக்கத்து ஆபீஸ்ல ஒர்க் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, மகாபிரபு இன்னைக்கு லீவ் எடுங்கன்னு நான் சொல்ல முடியாது. நீ அங்க வேலை பாக்குற, நான் எங்க வேலை பாக்குறேன், என்கிட்ட ஏன் இதை வந்து சொல்றேன்னா நீங்க சொல்லுவீங்க. அதே மாதிரி சேகர் பாபு அவர்கள் அங்க போய் ரிக்வஸ்ட் பண்றாரு நீங்க சொல்றீங்கல்ல, அப்படி என்ன சொன்னாருன்னு எக்ஸாக்டா தெரியல, ஆனா சொல்லப்படுற விஷயம் இது. அப்படி நிஜமாவே போய் சேகர் பாபு அவர்கள் அங்க அதை சொல்றாருன்னா ஏதோ ஒரு கனெக்ஷன் ரெண்டு பேருக்கும் இருக்கணும்.
திமுகவுக்கா சேகர் பாபு கூடயா?
திமுக தான் ரெப்ரசென்ட் பண்றாரு சேகர் பாபு. அவர் ஒரு இண்டிவிஜுவல் கிடையாது இல்ல, அவர் ஒரு மினிஸ்டரும் கூட. ஸோ இண்டிவிஜுவல் கிடையாது. அந்த வகையில ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோ ஏதோ ஒரு கனெக்ஷன் அங்க இருக்கு. இல்லாட்டி சம்பந்தமே இல்லாம இவரு போய் அங்க ரிக்வஸ்ட் பண்ண முடியாது இல்ல. Sengottaiyan ஒரு இண்டிவிஜுவலுங்க, அவர் யார் கூட வேணாலும் போய் சேரலாம். அப்படி சேரும்போது இன்னைக்கு சேராதீங்க நாளைக்கு போய் சேருங்கன்னு இவர் எப்படி போய் சொல்ல முடியும்? நார்மலான ஒரு இண்டிவிஜுவலாக போய் சொல்ல முடியாது. ஏதோ ஒரு கனெக்ஷன் தானே போய் சொல்ல முடியும், ஏதோ ஒரு கெப்பாசிட்டி தான் நீங்க போய் சொல்ல முடியும். ஸோ அதனால அது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, சேகர் பாபு அவர்களை பொறுத்தளவில் அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேரக்டர் உண்டு.
ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு பிரஸ் மீட் நடந்தது. அப்ப பிரகாஷ் ராஜ் பேசுறாரு, சேகர் பாபு அவர்கள் பக்கத்துல இருக்கார். பேசி முடிச்சதுக்கு அப்புறம் அதை நல்லா பேசணுன்ற மாதிரி பிரகாஷ் ராஜ் கேட்கிறாரு. அதுக்கப்புறம் சேகர் பாபு என்ன சொல்ல, அப்படியே கொஞ்சம் கவர்மெண்ட் நல்லா இருக்குன்ற மாதிரி சொல்லுங்க. ஸோ என்னன்னா ஒரு விஷயம் நல்லா போய்கிட்டு இருக்கும், ஆனா உள்ள புகுந்து இவரே எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுருவார் அதை. அதே மாதிரி பிரியா பேசிட்டு இருக்கும் போதும் பார்த்தோம்னா பின்னாடி இருந்து ஏதாவது ஹிண்ட் எல்லாம் கொடுக்குறது. நார்மலா பேசினா அதுவே ஸ்மூத்தா முடிஞ்சிடும். ஆனா இவர் பேக்ல இருந்து ஏதாவது பேசுறது அப்புறம் அது லீக் ஆகும் ஆடியோல. இங்கேயும் ஏறக்குறைய அந்த மாதிரி தான் பாக்குறேன். இப்ப Sengottaiyan அவர்கள் அங்க போய் சேர்றார். ஏற்கனவே TVKவை நிறைய பேர் DMK ஓட பி டீம்னு சொல்றாங்க. ஸோ அப்ப Sengottaiyan அவர்கள் அங்க போய் சேர்றாருன்னா திமுகவோட ஏதோ ஒரு வகையில கனெக்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்க Public கா அவரை சந்திக்காம இருக்கிறது, அப்படி சந்திக்கும் போது அந்த நியூஸ் வெளியே வராம மெயின்டைன் பண்றது ரொம்ப அவசியம். நீங்க அதை பண்ணீங்கன்னா நேச்சுரலா கனெக்ட் பண்ணுவாங்க உங்களை. ஏதோ DMK ஏதோ பின்னாடி இருந்து ஏதோ பண்றாங்க போலன்ற மாதிரி கனெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில இங்கேயும் அந்த தவறை பண்ணிட்டா இருந்தா நம்ம பார்க்கலாம். ஏன்னா Sengottaiyan அவர்கள் பண்ணக்கூடிய விஷயம் இங்க திமுகவுக்கு தான் லாபத்தை ஏற்படுத்தி தரும். அதனால அதை நீங்க செய்யும் போது நேச்சுரலா அந்த சந்தேகம் வரதான் செய்யும். அதை நீங்க ஓப்பனா நீங்க பண்ணும்போது அந்த சந்தேகம் இன்னும் ஸ்ட்ராங்கா எழதான் செய்யும்.
இந்த டேட்டை ஏன் தேர்ந்தெடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? நவம்பர் 27.
இந்த டேட்டை ஏன் தேர்ந்தெடுத்திருப்பாங்கன்னா, இதுதான் DMK ஓட பொலிட்டிக்ஸ். அவங்களுக்கு Vijay வர்சஸ் உதயநிதி இல்லைன்னா Vijay வர்சஸ் ஸ்டாலின் அப்படின்ற அந்த நரேட்டிவை பில்ட் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. ஸோ ஏதோ ஒரு வகையில இவங்க ரெண்டு பேருக்கும் மோதல் போயிட்டே இருக்கு அப்படின்ற அந்த இமேஜை மெயின்டைன் பண்ண முயற்சி பண்ணுவாங்க. ஸோ இப்போ நேச்சுரலா இந்த மாதிரியான நியூஸ்லாம் வரும்போது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் எப்படி டிஸ்கஸ் பண்ணுவாங்கன்னா, உதயநிதி அவர்களை டார்கெட் பண்றதுக்காக Vijay அந்த நாளை சூஸ் பண்ணியிருக்காரும்பாங்க, அதனால உதயநிதி அப்செட் ஆயிட்டாரும்பாங்க, இப்படி எதையாவது பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் மோதல் போயிட்டு இருக்கு அப்படின்ற இமேஜை கிரியேட் பண்றதுக்காக அந்த டேட்டை சூஸ் பண்ணிருப்பாங்க. அதனால அதை தாண்டி அதுல எதுவும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இதுதான் உங்களோட பேசிக்கான பொலிட்டிக்ஸ். நல்லா பாத்தீங்கன்னா இஷ்யூ பேஸ்டா இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கவே மாட்டாங்க. Vijay அவர்கள் இஷ்யூ பேஸ்டா ஏதாவது ஒரு டார்கெட் பண்ணிருக்காரா DMK வை, இந்த மாதிரி லெவல்ல தான் உதயநிதி அவர்களோட பிறந்தநாள் அன்னைக்கு அவர் இந்த விஷயத்த பண்றாரு, Sengottaiyan அவர்களை உள்ள எடுக்கிறாரு. சோ உதயநிதி அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த Media அட்டென்ஷனை டைவர்ட் பண்றதுக்காக தான் Vijay இப்படி பண்றாரு அப்படின்ற ஒரு நரேட்டிவை பில்ட் பண்றாங்க. நேச்சுரலா அப்படி ஒரு நரேட்டிவை பில்ட் பண்ணீங்கன்னா அங்க உருவாகக்கூடிய உண்மையான நரேட்டிவ் என்ன? Vijay வர்சஸ் உதயநிதி. இல்ல சில நேரங்கள்ல பார்த்தோம்னா Vijay வர்சஸ் ஸ்டாலின்ற நரேட்டிவை பில்ட் பண்ணுவாங்க. இது கிளியர் கட்டா திமுகவுக்கு பொலிட்டிக்கல் அட்வான்டேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு நரேட்டிவ். இந்த மாதிரி பேசிக்கிட்டே இருந்தா பேசிக்கிட்டே இருக்கலாம், இதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இஷ்யூஸை பேசாம இந்த மாதிரி இண்டிவிஜுவல்ஸோட பேரை சொல்லி அரசியல் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, இதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. பட் மக்கள் மனதுல சாமானியர்கள் பார்க்கும்போது ஓகே ரெண்டு பேரும் பயங்கரமா சண்டை போட்டு இருக்காங்க போல அப்படின்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தும். இது ஒரு போலி கட்டமைப்பு தான், இது ஒரு ஏமாத்து வேலை தான்.
ஓகே. அமைப்பு செயலாளர் பதவியெல்லாம் கொடுக்க போறாங்க. கொங்கு மண்டலத்தினுடைய அமைப்பு செயலாளர் பதவி வந்து Sengottaiyan அவர்களுக்கு கொடுக்க போறாங்க அப்படின்ற செய்திகள் வருது. ஸோ ஏடிஎம்கேல இருந்து DMKவுக்கு போனாங்க நிறைய பேர், மைத்ரேயன், அன்வர் ராஜா அவங்களாம் போனாங்க. ஒரு நாள் செய்தி தான், அதுக்கப்புறம் அவங்கள பத்தி எந்த பேச்சும் கிடையாது. அதே போலதான் Sengottaiyan உம் TVKல போய் இருப்பாரா, அல்லது வேற ஏதாவது பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருப்பாரா, அல்லது அங்கிருந்து ஏடிஎம்கேவுக்கு அங்கிருந்து ஆட்கள் இழுக்கிறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுவாரா?
நான் ஒண்ணு சொல்லிடுறேன். இப்ப Sengottaiyan அவர்கள் பொறுத்தளவுல திமுகல Sengottaiyan சேர்ந்தா அதிமுகவுக்கு டேமேஜ் அதிகமா, TVKல Sengottaiyan சேர்ந்தா அதிமுகவுக்கு டேமேஜ் அதிகமான்னு பாத்தீங்கன்னா TVKல சேர்ந்தாதான் அதிமுகவுக்கு டேமேஜ் அதிகம். ஸோ அந்த வேலையை Sengottaiyan அவர்கள் பண்றார். Sengottaiyan அவர்கள் செய்யக்கூடிய இந்த வேலையால திமுகவுக்கு ஒரு நஷ்டமும் கிடையாது, அதிமுகவுக்கு தான் டேமேஜ் அதிகம். அந்த வேலையை அவரு பண்றார். ஸோ இதை தாண்டி இதுக்கு மேல நான் இதை எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பல, அதுலயே நம்ம எல்லாம் புரிஞ்சுக்கலாம்.
ஓகே.
ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க சொன்னீங்க இப்ப Sengottaiyan ஒரு டால் லீடர், பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்டான லீடர். அவர் இப்ப இங்க வந்தாச்சு. இனி நிறைய அதிமுக காரங்களை உள்ள இழுத்துருவாரா? அதிமுக மாஜிகள் நிறைய பேர், மாஜி அமைச்சர்கள்லாம் கோவத்துல இருக்காங்க, அதிருப்தியில இருக்காங்க, அவங்களெல்லாம் உள்ள இழுத்துருவாரா அப்படின்லாம் கேக்குறாங்க.
அதிருப்தியில இருக்காங்க, அங்க
அந்த விஷயத்தெல்லாம் 100% Sengottaiyan அவர்கள் பண்ண மாட்டார் அப்படின்றதான் என்னோட பார்வை. எல்லாரையும் அகாமடேட் பண்ண முடியாது. TVKல அதுக்கான ஸ்பேஸ் கிடையாது. TVK ஸ்பெசிபிக்கா Sengottaiyan அவர்களை மட்டும் அகாமடேட் பண்றாங்க. அது காரணம் என்னன்னா, Vijay யோட இந்த தேர்தல் பிரச்சாரங்களெல்லாம் ப்ராப்பரா ஆர்கனைஸ் பண்றதுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு கை தேவை. அந்த வேலையை செய்யறதுக்கு Sengottaiyan அவர்கள் பர்ஃபெக்டான ஆள். ஒரு இண்டிவிஜுவலா அந்த வேலையை அவர்னால கரெக்டா செய்ய முடியும். ஆனா இப்ப அதிமுக காரங்களெல்லாம் உள்ள கொண்டு வரீங்கன்னா அவங்களை எப்படி அகாமடேட் பண்ணுவீங்க? இப்போ ஒண்ணு, Sengottaiyan அவர்கள் அங்கிருந்து ஏன் இங்க வராரு? Sengottaiyan அவர்களுக்கு அதிமுக சர்வே பண்ண முடியல, அவரை ஓரம் கட்டுறாங்க. சோ வேற வழி இல்லாம அவர் வெளியே வராரு, டெல்லிக்கு போறாரு, அதுக்கப்புறம் இங்க வந்து சேர்றாரு. சோ இது காட்டக்கூடிய விஷயம் என்ன? Sengottaiyan அவர்கள் பலமா இருக்காரா பலவீனமா இருக்காரா?
பலவீனமா இருக்காரு.
பலவீனமா இருக்கார். சோ பலவீனத்தின் வெளிப்பாடு தான் TVKல போய் சேர்றதுன்றது. சோ அப்போ ஒவ்வொருத்தவங்களும் வெளியே வரக்கூடிய ஆட்கள், வீக்கா இருக்கவங்க, ஓரம் கட்டுறவங்க எல்லாம் நீங்க எடுத்து உங்க கட்சியில சேர்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன யூஸ் இருக்கு? அங்க ஒண்ணும் பண்ண முடியலன்னா அவங்க வெளில வராங்க. நீங்க அவங்களெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன யூஸ் இருக்கு? அது எப்படி இருக்கும்னா, இபிஎஸ் ஆல் பாதிக்கப்பட்ட ஒரு சங்கம் மாதிரி மாறிடும். அப்புறம் TVK யாருக்கெல்லாம் இபிஎஸ் ஓட கோபம் இருக்கோ அவங்க எல்லாம் இங்க வந்து சேருவாங்கன்ற மாதிரி மாறிடும். ரெண்டாவது, அது TVKவோட இமேஜையும் உடைச்சிரும். நான் சொன்ன போல Sengottaiyan அவர்களுக்கு ஸ்பெசிபிக்கா ஒரு தேவை இருக்கு. Sengottaiyan அவர்களோட தேவை TVKவுக்கு ஸ்பெசிபிக்கா இருக்கு, உள்ள எடுக்கிறாங்க. நீங்க வர எல்லாரையுமே எடுத்தீங்கன்னா அவங்க எப்படி பார்ப்பாங்க? அப்புறம் மக்கள் நேச்சுரலா கேள்வி கேட்பாங்கல்ல. திமுகவை பார்த்து இந்த கேள்வி கேட்க மாட்டாங்க. ஏன்னா திமுகவும் எலெக்ஷனுக்கு காசு கொடுப்பாங்க, அதிமுகவும் கொடுப்பாங்க. திமுகலையும் ஊழல் இருக்கு, அதிமுகலையும் ஊழல் இருக்கு. இந்த பிரச்சனைகள்லாம் ரெண்டு கட்சியிலையும் இருக்கு. சோ அதனால ஏடிஎம்கே காரர் அங்க போனாருன்னா பெருசா கண்டுக்க மாட்டாங்க. ஆனா நீங்க ஊழலுக்கு எதிரானவங்க, நாங்க இங்க இருக்கக்கூடிய இந்த அரசியலையே நாங்க புரட்டி போட்டுருவோம்லாம் சொல்லிட்டு அதிமுக காரங்க எல்லாத்தையும் எடுத்து உள்ள போட்டீங்கன்னா உங்களை மாற்று அரசியலுக்கான கட்சியா மக்கள் பார்க்க மாட்டாங்க. சோ அதனால அந்த வேலையை ஒரு லெவலுக்கு தான் பண்ண முடியும். அதிமுக கூடிய எல்லாரையும் நீங்க எடுத்து இங்கெல்லாம் போட முடியாது. இது இந்த Media டிஸ்கஷனுக்கு நல்லா இருக்கும். Media டிஸ்கஷனுக்கு நீங்க சாயங்காலம் மார்னிங் ஆயாச்சுன்னா இது எல்லாத்தையும் பேசுவாங்க.
அடுத்தது அவ்வளவுதான், அதிமுக ஃபுல்லா காலியாக போகுது, அங்கிருந்து எல்லாம் இங்க வந்துருவாங்க. அது ஒரு நரேட்டிவ் பில்ட் பண்றதுக்கு யூஸ் பண்ணலாம். ஆனா என்ன பொறுத்தளவுல Sengottaiyan அவர்களால பெருசா அங்க இருக்க ஆட்களெல்லாம் உள்ள கொண்டு வர முடியாது. இப்ப அவர் வந்திருக்கிறதும் தனியால தான் வந்து சேர்ந்திருக்காரு. சும்மா கூட கொஞ்சம் பேர் வந்து சேர்ந்த மாதிரி ஒரு போட்டோ ஷூட்டுக்காக காட்டிக்கிறாங்க. பட் ஆக்சுவலா பார்த்தோம்னா நடந்திருக்கிறது என்னன்னா ஒரு சிம்பிள் டிரான்சாக்ஷன். Sengottaiyan அப்படின்ற இண்டிவிஜுவல் அங்கிருந்து இங்க வந்திருக்காரு. அதுக்கான காரணம் என்னன்னா Sengottaiyan அப்படின்ற அந்த இண்டிவிஜுவலுக்கான தேவை TVK தலைமைக்கு இருக்கு. அந்த லெவல் தான். நிறைய லீடர்ஸ் அகாமடேட் பண்ற ஸ்பேஸ் எல்லாம் கிடையாது. அதுக்கு ஒரு கட்டமைப்பு வேணும். இன்னைக்கு Senthil Balaji யை அதிமுக இருந்து திமுகவுக்கு அவர் போறாரு, அதிமுக இருந்து டிடிவி கேம்புக்கு போறாரு, அதுக்கப்புறம் அவரு திமுகவுக்கு போறாரு. திமுகவால அகாமடேட் பண்ண முடியுது. சோ அந்த பகுதியில, கொங்கு பகுதியில திமுகவுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு. அதுல Senthil Balaji யை ஃபிட் பண்ண முடியுது. TVK எங்க போய் ஃபிட் பண்ணுவீங்க? பார்ட்டி ஆர்கனைசேஷன் எங்க இல்லையே. எங்க போய் நீங்க Sengottaiyan ஐ ஃபிட் பண்ணுவீங்க? எங்க போய் மற்ற ஆட்களை ஃபிட் பண்ணுவீங்க? அவங்க மட்டும் தான் இருப்பாங்க. கட்சியும் இருக்காது, நிர்வாகமும் இருக்காது, தொண்டர்களும் இருக்க மாட்டாங்க. தொண்டர்கள்லாம் உங்களுக்காக வரமாட்டாங்க, அவங்க Vijay பார்க்க மட்டும்தான் வருவாங்க. நீங்க கூப்பிட்டு நம்ம ஒரு கூட்டம் போடுவோம், TVK தொண்டர்களே வாங்க அப்படின்னு கூப்பிட்டா இவங்க கூப்பிட்டா வரமாட்டாங்க. இவங்க சொன்னாலும் அவங்க வேலை பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க பொலிட்டிக்கல் கேடர்ஸ் கிடையாது, அவங்க ஃபேன்ஸ் அவங்க. ஸோ அதனால அப்படியே பெருசா அங்க இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் Sengottaiyan கூப்பிட்டு வந்துருவாரான்னு கேட்டீங்கன்னா அதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான்.
அதிமுகவுல இருந்து நீக்கப்பட்டோ அல்லது அதிருப்தி ஏற்பட்டோ வந்து எங்க போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுகவை தான் நிறைய பேர் போயிருந்தாங்க. அன்வர் ராஜா, மைத்ரேயன், மருது அழகராஜ் இப்படி நிறைய பேர் வந்து போயிட்டு இருந்தாங்க. கடைசியா மனோஜ் பாண்டியன் அவர்கள் போய் சேர்ந்திருந்தார். அதிமுகன்றது ஒரு பெரிய கட்சி, அதுக்கு ஈக்குவலான இன்னொரு பெரிய கட்சினா அது திமுக தான். அதாவது அதனால அதிமுக இருந்து விலகும் பொழுது இயல்பாக அதே லெவல்ல இருக்கக்கூடிய இன்னொரு கட்சிக்கு போறது வழக்கமாக இருக்கு. அப்படிதான் நிறைய பேர் அங்க போறாங்க. ஆனா TVK இவரு Sengottaiyan அவர்கள் மட்டும் வேற ஒரு ரூட் எடுத்து TVK வந்து சேர்றாரு. இது Sengottaiyan அவர்களுடைய முடிவா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
இது மூணு பேரோட முடிவுன்னு பாக்குறேன். இது Sengottaiyan உக்கும் நல்லது, திமுகவுக்கும் நல்லது, TVKவுக்கும் நல்லது. இப்ப திமுகன்ற பெரிய கட்சி இருக்கு. Sengottaiyan அவர்களை நம்ம சேர்க்கலாமா வேண்டாமான்னு ஒரு கேள்வி வருதுன்னு வச்சுப்போம். அப்ப திமுக எப்படி முடிவு பண்ணுவாங்க? Sengottaiyan அவர்கள் நம்ம கட்சியில இருந்து டைரக்டா சேர்ந்தா நமக்கு நல்லதா, TVKல போய் சேர்ந்தா நல்லதான்னு யோசிப்பாங்கல்ல. அப்ப எங்க போய் சேர்ந்தா பெட்டர்? TVKல சேர்ந்தா திமுகவுக்கு நல்லது. அப்ப அவங்க செயல்பாடு முடிவு என்னவா இருக்கும்? ரைட், இங்க வேண்டாம் அப்படின்ற முடிவுக்கு வருவாங்க. அடுத்தது TVKவும் அதானே யோசிப்பாங்க. அதே மாதிரி திமுக பாயிண்ட்ல இருந்து பார்க்கும்போது TVK ஸ்ட்ராங்கா இருக்கிறது நல்லதா, வீக்கா இருக்கிறது நல்லதா?
ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ஸ்ட்ராங்கா இருக்கிறது நல்லது. சோ Sengottaiyan இங்க நம்ம கூட வரதை விட அங்க போனா பெட்டர்.
TVK ஸ்ட்ராங்கா இருக்கிறதும் நமக்கு அவசியம். ஸோ அப்ப அங்க அகாமடேட் பண்றது தானே புத்திசாலித்தனமா இருக்கும்.
ஓகே,
இது Sengottaiyan உக்கும் நல்லது தானே.
ஏடிஎம்கேவும் TVKவும் கூட்டணி அமைச்சிராம இருக்க இது ஒரு வாய்ப்பாகவும் அமைஞ்சிரும் இல்லையா? Sengottaiyan அங்க போனார்னா.
இல்லைன்னாலும் அமைக்க மாட்டாங்க கூட்டணி. Sengottaiyan அவர்கள் அங்க போனாலும் போகலனாலும் TVK ADMK அலைன்ஸ் சாத்தியம் கிடையாது. இதை நான் டே ஒன்ல இருந்து சொல்லிட்டு வரேன். ஏன்னா நான் சொன்னது போல ஒரு டிசைன் இருக்கும் எல்லா செயல்பாட்டுலையும். இப்ப நான் ஒரு மனிதனா என்னோட 30 இயர்ஸ் ஜேர்னியை பாத்தீங்கன்னா சில தவறுகளை நான் திரும்பி திரும்பி பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதே மாதிரி சில விஷயங்களை கரெக்டாகவும் பண்ணிட்டு இருப்பேன். இது உங்களுக்கும் பொருந்தும். ஏன்னா நமக்குன்னு சில வீக்னஸ் இருக்கும். அந்த தவறை நம்ம ஸ்டார்டிங்ல இருந்தே பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். சில நேரங்கள்ல எனக்கு மனிதர்களை ஹேண்டில் பண்ற கெப்பாசிட்டி இருக்காது, சில நேரங்களில் குழந்தைங்களை ஹேண்டில் பண்ற கெப்பாசிட்டி இருக்காது, பெண்களை ஹேண்டில் பண்ற கெப்பாசிட்டி இருக்காது, முதலாளிகளை கரெக்டா ஹேண்டில் பண்ற கெப்பாசிட்டி இருக்காது, தொழிலாளர்களை ஹேண்டில் பண்ற கெப்பாசிட்டி இருக்காது. அந்த தவறுகள் திரும்ப திரும்ப நடந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி ஒரு கட்சியோட டிராவலையும் நீங்க பாத்தீங்கன்னாலே தெரிஞ்சிரும் இவங்க எந்த ரூட்ல போறாங்கன்றது. இவங்க ஸ்டார்டிங்ல இருந்தே கிளியர் கட்டா திமுகவுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்திடக்கூடாதுன்றதுல ரொம்ப கவனமா இருக்காங்க TVK. ஸோ இவங்க ஏடிஎம்கேவோட போய் சேர்ந்துட்டாங்கன்னா அது எல்லாமே உடஞ்சு போயிடும். ஏடிஎம்கேவோட போய் TVK சேர்ந்தாச்சுன்னா கேம் ஓவர், எலெக்ஷன்லாம் தேவையே இல்லை, ஏடிஎம்கே ஜெயிச்சிரும் நீங்க இப்பவே சொல்லிடலாம். ஆனா இவங்க அதை பண்ண மாட்டாங்க. இவங்க ஸ்டார்டிங்ல இருந்து பண்ற வேலைகள் பார்த்தீங்கன்னா கிளியர் கட்டா அதிமுகவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப Sengottaiyan அவர்கள் அகாமடேட் பண்றாங்க. இபிஎஸ் அவர்கள் அவரை பத்தி பேசக்கூட மாட்டேன்ட்டு போறாரு பிரஸ் மீட்ல, பிரஸ் சந்திச்சு பேசும்போது.
அவர் அதிமுக நிர்வாகியே கிடையாதுன்ட்டார்.
ஆமா, அப்ப நீங்க அவரை அகாமடேட் பண்ணி அவருக்கு பெரிய எம்பவரும் பண்றீங்க. அப்ப எப்படி இது அதிமுக ரசிப்பாங்க? அப்புறம் நீங்க கிளியரா ஓப்பனாவே பேசியாச்சு, அதிமுகவோட கூட்டணிலாம் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லைன்றதெல்லாம் ஓப்பனாவும் பேசியாச்சு. அவங்க செகண்ட் லெவல் லீடர்ஸும் பேசிட்டாங்க. ஸோ அதனால அதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்காதுன்றதுதான். ஸோ அதனால அந்த சாப்டர் முடிஞ்சுது. அதை நான் அடிச்சு சொல்றேன், இவங்க போய் சேர மாட்டாங்க. பட் இப்பயும் அதை டிஸ்கஸ் பண்றாங்க. அதுவும் ஒரு வகையான ஒரு நரேட்டிவ் பில்டிங் தான். Vijay அங்க போறதுக்கான வாய்ப்பு இருக்கா? மேபி எலெக்ஷன் கிட்ட வரும்போது தான் Vijay அந்த முடிவு எடுப்பாரு, இப்ப அவர் எடுக்க மாட்டாரு, அப்படி இப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்க. அதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடையவே கிடையாது. அடுத்த கேள்விக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்ப தமிழ்நாட்டை பொறுத்தளவுல SIR பணிகள் வேகமா நடந்துட்டு இருக்கு. SIR பொறுத்தளவுல ரெண்டு விதமான பார்வை இருக்கு. ஒரு சைட்ல SIRக்கு எதிராக பேசக்கூடிய விஷயமும் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு சைட்ல SIR ஆதரிக்கிறதுக்கும் நிறைய பேர் இருக்காங்க. சோ இப்ப SIR சம்பந்தப்பட்ட நிறைய செய்திகளும் பார்த்தோம்னா வந்துகிட்டே இருக்கு. இந்த செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா Way2News ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஆப்புக்கான லிங்கை நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணிருக்கோம்.
TVK உடைய செயல்பாடுகள் அப்படின்றது தொடர்ந்து நம்ம கவனிச்சுக்கிட்டே வந்தோம்னா DMKவை வீக்கன் பண்றதை விட மற்ற கட்சிகளை வீக்கன் பண்றதுல அவங்க ரொம்ப குறிக்கோளா, அதிமுக, NTK இவங்களை வீக்கன் பண்றதுல அவங்க ரொம்ப குறிக்கோளா இருக்காங்க.
அதிமுகவை
அதை டெக்னிக்கலா பார்த்தா நம்மளுக்கு அப்படி தெரியாது, அவங்க DMK தான் எதிர்க்கிறாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஆனா உள்ள போய் பார்த்தோம் அப்படின்னா அவங்க வீக்கெண்ட் பண்றது யாருன்னா NTK ஒரு பக்கம் பண்றாங்க, இன்னொரு பக்கம் ஏடிஎம்கே பண்றாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து DMK வை தாக்கக்கூடிய ரெண்டு கட்சிகள். TVK மாதிரி இல்லாம இஷ்யூ பேஸ்டா DMK வை அட்டாக் பண்ணக்கூடிய ரெண்டு கட்சிகள்னா ஏடிஎம்கேவும் என்டிகேவும். ஆனா TVK என்ன பண்றாங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேரையும் காலி பண்ற வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இஷ்யூ பேஸ்டா DMK வை TVK தொடவே மாட்டாங்க, நரேட்டிவ் மட்டும் தான் பில்ட் பண்றாங்க. Stalin versus Vijay, TVK versus DMK அப்படின்னு நரேட்டிவ் பில்ட் பண்றாங்களே தவிர்த்து இஷ்யூ பேஸ்டா வந்து DMK வை வீக்கன் பண்ணக்கூடிய ஒரு வேலையை கூட TVK பார்க்கவே மாட்டாங்க. என்னதான் அரசியல் இது? 26க்கு அப்புறம் தான் புரியுமா ஒழுங்கா?
இது சிம்பிள் பாலிடிக்ஸுங்க. என்டிகேவும் TVK வும் ஏறக்குறைய ஒரே வேலையை தான் பாக்குறாங்க. எந்த சென்ஸ்ல நான் அதை சொல்றேன்னா, ஆன்டி DMK ஓட்ஸை உடைக்கிறதுன்னு வரும்போது ரெண்டு பேரும் ஒரே வேலையை தான் பாக்குறாங்க. NTK செய்யக்கூடிய அரசியல் அதிமுக ஓட்ஸ் தான் உடைக்கும், அது திமுகவுக்கு எதிரான அரசியல். அதே அரசியலை தான் விஜயும் பண்றார். ஸோ திமுகவை பொறுத்தளவுல சிம்பிளா என்டிகேவை எம்பவர் பண்ணாலே அது அதிமுகவுக்கு டேமேஜ் தான். என்டிகேவுக்கு அதிகமான Media ப்ரொமோஷன், NTK எதிர்த்து ஒரு அமைச்சர் பேசுறது, ஒரு தலைவர் பேசுறது, அப்புறம் NTK அதுக்கு பதிலி கொடுக்குறது, இதெல்லாம் பண்ணாலே அதிமுகவுக்கு டேமேஜ் ஏற்படும். ஸோ நீங்க TVK வச்சு செய்யக்கூடிய அந்த வேலையை NTK வச்சு செய்யலாம். ஆனா அதுல சிக்கல் என்னன்னா, NTK ஒரு ஐடியாலஜி ட்ரிவன் பார்ட்டி. TVK மாதிரி இன்னைக்கு வந்துட்டு நாளைக்கு போகக்கூடிய கட்சி கிடையாது. எப்படி கமலஹாசன் ஒரு 2 லட்சம் கண்டெஸ்ட் பண்ணா அதுக்கப்புறம் காணாம போயிட்டார், அந்த கதை NTK கிட்ட கிடையாது. NTK பொறுத்தளவுல 1%ல இருந்து இன்னைக்கு 8% ஓட் ஷேர் வாங்கியிருக்காங்க. ஸோ இது டிஃப்ரெண்டான ஒரு க்ரோத் பேட்டர்ன். மற்ற கட்சிகள் மாதிரி வரும்போதே ஸ்ட்ராங்கா வந்து அதுக்கப்புறம் வீழல, கீழே இருந்து ஸ்லோவா கன்சிஸ்டன்டா ஸ்டெடியா க்ரோ ஆகி வந்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க என்டிகேவை எம்பவர் பண்றீங்கன்னா 8ல இருந்து 14-15% வாங்குறதுக்கு நீங்க அந்த அளவுக்கு NTK எதிர்த்து அரசியல் பண்ணி அவங்களை க்ரோ பண்ணி விடுறீங்கன்னா ஃபியூச்சர்ல உங்களை காலி பண்ணிடுவாங்க, NTK பவரை பிடிச்சிருவாங்க. ஸோ என்டிகேவால டெம்பரரியா லாபம் வந்தாலும் பரவாயில்ல, என்டிகேவை நம்ம வளர்த்துடக்கூடாது.
DMK தெளிவா இருக்காங்க,
அதுல தெளிவா இருக்காங்க. DMK நினைச்சாங்கன்னா எப்படி Vijay எதிர்த்து அரசியல் பண்ற மாதிரி NTK எதிர்த்து அரசியல் பண்ணலாம்ல. பெரியார் எதிர்த்து பேசினாரு சீமான், வேற நிறைய விஷயங்கள் பேசிட்டே தான் இருக்காங்க. அதுக்கெல்லாம் வாயே திறக்க மாட்டாங்க. 8% ஓட்ஸ் இருக்கு. ஆனா விஜய்க்கு நீங்க பதில்லாம் சொல்றீங்கல்ல, சோ அது காரணம் என்னன்னா விஜயும் நாங்களும் சண்டை போட்டுருக்கோன்ற இமேஜை கிரியேட் பண்ண பாக்குறீங்க. ஆனா என்டிகேவும் நாங்களும் சண்டை போடணுன்ற அந்த இமேஜை கிரியேட் பண்ணக்கூடாது. அந்த மாதிரியான ஒரு தோற்றம் ஏற்பட்டுறவே கூடாது. ஏன்னா அப்படி ஒரு தோற்றம் ஏற்பட்டா அது என்டிகேவுக்கு வலு சேர்க்கும். நாங்க தான் திமுக எதிர்ப்பு அரசியலை பண்ணிட்டு இருக்கோன்ற அந்த ஒரு இமேஜை மக்கள் மத்தியில ஏற்படுத்தும். சோ நாங்க என்டிகேவை பாய்காட் பண்ணுவோம். அதே மாதிரிதான் எம்ஜிஆரை பாய்காட் பண்ணாங்க.
இன்னைக்கு Vijay கொடுக்குற இந்த எக்ஸ்போஷர்லாம் எம்ஜிஆர் கொடுக்கல அந்த காலகட்டத்துல. ஏன்னா எம்ஜிஆர் நிஜமான த்ரெட்டு திமுகவுக்கு தெரியும். எம்ஜிஆருக்கு நம்ம எக்ஸ்போஷர் கொடுத்தோம்னா அது நமக்கு பிரச்சனையாகும். ஸோ அதனால எம்ஜிஆர்ன்ற ஒரு ஆளே இல்லாத மாதிரி தான் டீல் பண்ணுவாங்க அவங்க. இப்பயும் அதே விஷயத்தை தான் அவங்க பண்றாங்க. நான் சொல்றது எம்ஜிஆர் சிஎம் ஆகிறதுக்கு முன்னாடி நான் சொல்றேன், புதுசா கட்சி ஆரம்பிச்ச காலகட்டத்துல. இப்பயும் அதே மாதிரிதான் அவங்க என்டிகேவுக்கு பண்றாங்க. NTK அப்படின்ற ஒரு கட்சியே கிடையாது, அவங்க ஒரு ஃப்ரிஞ்சுங்க அவ்வளவுதாங்க அப்படின்ற மாதிரியே டீல் பண்ணிட்டு இருப்பாங்க. 8% ஓட்டு வாங்குற கட்சி ஃப்ரிஞ்சு கிடையாது, அது ஒரு மெயின் ஸ்ட்ரீம் பார்ட்டி. ஆனா இவங்க அந்த ஒரு தோற்றத்தை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ அதனால அதிமுகவோட ஓட்டை உடைக்க வேண்டிய தேவை இருக்கு. ஆனா அதை நீங்க NTK வச்சு பண்ண முடியாது. NTK வச்சு பண்ணா அஃப்கோர்ஸ் இந்த எலெக்ஷன்ல உங்களுக்கு அட்வான்டேஜ் தான். ஆனா லாங் ரன்ல நீங்க மாட்டிடுவீங்க. ஏன்னா NTK ஒரு 2% ஓட்டு எக்ஸ்ட்ரா வாங்குறாங்கன்னா நாளைக்கு ரிவர்ஸ் போக மாட்டாங்க, அந்த 2% ஹோல்ட் பண்ணிடுவாங்க. இவ்வளவு நாளா ஹோல்ட் பண்ணி வச்சிருந்திருக்காங்க. Vijay அப்படி இல்லை, ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல 10 வாங்குறாருன்னா செகண்ட் எலெக்ஷன்ல 5 வாங்குவாரு, கமல் மாதிரி ஆகும்.
அதுக்கப்புறம் கட்சி இருக்காது,
கட்சி இருக்காது. மூணாவது எலெக்ஷன்ல கட்சி இருக்காது. ஆனா இங்க நீங்க 2% ஓட்டை சீமான்ட்ட இழந்தீங்கன்னா, இல்லாட்டி சீமான்ட்ட 2% ஓட்டை நீங்க கொடுக்குறீங்கன்னா போனது போனதான், அவன் கைக்கு திருப்பி வராது. அப்புறம் 2 எலெக்ஷன்ல ரெண்டு ரெண்டா ஏறிட்டு இருக்குன்னா ஒரு எலெக்ஷன் தூக்கி போட்டுருவாங்க உங்களை, உங்களோட ஃபியூச்சரை அது பாதிக்கும். ஸோ அதனால எதிர்கால நலனையும் கருத்துல கொள்ள வேண்டியிருக்கு. இங்க ரொம்ப ஷார்ட் டேர்மா இந்த எலெக்ஷன்ல ஜெயிக்கணுன்றதுக்காக அவங்க என்டிகேவை எம்பவர் பண்ண விரும்பல. ஸோ இப்போ பாருங்க, இந்த லாஸ்ட் ஒரு 3-4 மந்த்ஸா அவங்க நோட் பண்ணீங்கன்னா என்டிகேவுக்கு எந்த கவரேஜும் கிடையாது, கம்ப்ளீட்டா அவங்கள இருட்டடி பண்ணிட்டு இருக்காங்க.
கிடையாது. ஆமா,
என்டிகேன்ற பார்ட்டியே இல்லைன்றாங்க. ஆக்சுவலா அவங்க என்டிகேவை எம்பவர் பண்ணலாம் திமுக பண்ணா அது திமுகவுக்கு தான் நல்லது. ஏன்னா அவங்க அதிமுக ஓட்ஸ் தான் மோஸ்ட்லி உடைப்பாங்க திமுக எதிர்ப்பு அரசியலை பண்ணி.
ஆனா டெம்பரரியான
அந்த ரிஸ்க் எடுக்கவே மாட்டேன் அப்படின்னு இருக்காங்க. அந்த ரிஸ்க் எனக்கு வேண்டாம், எனக்கு டெம்பரரியா லாபம் கிடைச்சாலும் எனக்கு அந்த ரிஸ்க் வேண்டாம்னு இடத்துல திமுக இருக்காங்க.